வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலை பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாயசத்துக்கு தேவையான பொருட்களில்
இலை வெத்தலை 10, ஊற வச்ச பாதாம் அதை தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கோம், பிஸ்தா, முந்திரி பருப்பு. எடுத்து வச்சுருக்க பச்சை இலையும் வெத்தலையை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், தண்ணி ஊற்றாமல்.
அரைச்சி எடுத்த வெத்தலையை தனியாக ஒரு இதில் வடிகட்டி வச்சுக்கலாம்.
ஊற வச்ச பாதாம், ஊற வச்ச முந்திரி, இதோட பிஸ்தாவையும் சேர்த்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். கனமான பாத்திரம் ஒன்று அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க பால் அப்படி ஊற்றிக்கலாம். பால் நல்லா சூடாகணும். இப்படி நல்லா பால் சூடாகணும் கொதித்து வரும்போது எடுத்து வச்சுருக்க சர்க்கரை அப்படியே அந்த பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரும்போது அரைச்சி வச்சிருந்த வெத்தலை சாறையும் அதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஓவர் நைட் ஊற வச்சுருந்தா பாதாம் மிஷின் அந்த பாலோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வெத்தலை வந்து உடம்புக்கு ஹீட்டு, அதனால் பாதாம் மிஷின் அதிகமாகவே நம்ம பாயசத்துக்கு சேர்த்துக்கலாம். பாதாம் மிஷின் சாப்பிட்றது உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு வேணுங்கிற அளவுக்கு குங்குமப்பூ போட்டுக்கலாம். ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருந்த பாதாம் பிஸ்தாவெல்லாம் மேலே தூவிக்கலாம்.
ஃபைனலாக வெத்தலை பாயாசம் ரெடி. இதை சூடாக குடிக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக குடிக்கிறது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.